இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும், தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் திருப்பலியும், திருப்பலி முடிந்தவுடனே குணமளிக்கு வழிபாடும், அதனைத் தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இல்லம் செல்ல மீண்டும் ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு சாட்சிகளாக நிச்சயம் கண்டிப்பாக வருவீர்கள் என்ற புன்னகையோடு இல்லம் சென்று வர உங்களை அன்போடு வேண்டுகிறேன், அழைக்கின்றேன். செல்வத்தின் பயன் ஈதல். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பணக்கார கருமி கஞ்சன், அவன் பணமும் நகையும் நிறைய வைத்திருந்தான். ஆனால் நிம்மதி இல்லை, திருடர் பயம். ஆகையால் நகையையும் பணத்தையும் ஒரு மூட்டை கட்டி ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆல மரத்துல கீழே குழி தோண்டி அதுல புதைத்து வைத்து விட்டான். வாரத்திற்கு ஒரு முறை யாருக்கு தெரியாமல் அந்த ஆலமரத்தில் புதைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த நகையும் பணத்தையும் அவன் பார்த்துவிட்டு வீடு திரும்புவது வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் காலையில் சென்று தோண்டி பார்க்கிறான். அங்கு நகையும் இல்லை, பணமும் இல்லை. ஐயோ, என்னுடைய நகையும் பணத்தை எடுத்து விட்டார்களே என்று ஒப்பாரி வைக்க ஆரம்பித்து விட்டான். அவனுடைய ஒப்பாரி சத்தத்தை கேட்டு ஊர்க்காரர்கள் அத்தனை பேரும் குழுமி வந்து விட்டார்கள். என்ன நடந்தது என்று கேட்க, என்னுடைய பணத்தை நகையையும் இங்கு புதைத்து வைத்திருந்தேன், யாரோ திருடன் திருடி விட்டான் என்று அழுது புலம்பினானாம். அங்கு வந்த பெரியவர் கேட்டார், சரி, இந்த பணத்தையும் இந்த நகையும் என்றாவது நீ பயன்படுத்தியிருக்கிறாயா? இல்லைங்கய்யா, ஒரு நாள் நான் பயன்படுத்தினதில்லை. அப்புறம் ஏன் கவலைப்படுற? பயன்படாத நகையும் பணமும் உன்னிடம் இருந்து என்ன பயன்? வேணுமென்றால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து குழியை தோண்டி பார்த்துட்டு போ என்று கூறினாராம். பிரியமான சகோதர சோலே, பயன்படுத்தாத பணமும் செல்வமும் நகையும் இருந்து என்ன பயன்? இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் அருமையாக கூறுகிறார், சிறியவற்றில் நீ உண்மையாக நடந்து கொண்டால் பெரிய காரியத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். சிறிய காரியவற்றில் நீ நேர்மையற்றவராக நடந்து கொண்டால் பெரிய பொறுப்பை உம்மிடம் யார் ஒப்படைப்பது? ஆகையால் உன்னுடைய சின்ன சின்ன காரியங்களில கூட நீ உண்மையா நேர்மையா நடந்து கொள்ள வேண்டும்.
செல்வத்தை வைத்துக்கொண்டு நல்ல நண்பர்களையும் உறவுகளையும் சம்பாதிக்க வேண்டும். இரண்டாவது, அந்த செல்வத்தை கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். பணம் வரும் போகும், ஆனால் அந்த பணத்தை எவ்வாறாக கையாளுவது? எத்தனையோ நபர்கள் ஓஹோன்னு இருந்தவங்க இன்றைக்கு அடிமட்டமாக மாறிட்டாங்க. நல்ல கடை, நல்ல பிஸ்னஸ், ஒரு பயங்கரமான உயர்வு, காரு, பங்களோ, கடைகள், பலதரப்பட்ட வசதி கொண்டவர்கள் கூட இந்த பணத்தை கையாள தெரியாத ஒரு சூழ்நிலையினால் அவர்கள் அத்தனையும் இழந்து மீண்டும் பழைய நிலைக்கே சென்றிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை நாம் அன்றாட வாழ்க்கையில பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அது செல்வமோ பணமோ, நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதே இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நாளில என் பணத்தை மற்றவருடைய வாழ்விற்கும் உயர்வுக்கும் நான் பயன்படுத்துகின்றேனா, அல்லது அந்த கருமியை போல என்னிடம் இதோ நான் புதைத்து வைத்திருக்கின்றேன், சேர்த்து வைத்திருக்கிறேன், சேர்த்து வைத்திருக்கின்றேன் என்று அப்படியே மடிந்து போகக்கூடிய, அழிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வாழ்கின்றன. ஒருவருக்கு மட்டுமே உண்மையாக நடக்க முடியும். செல்வமா கடவுளா, உறவா செல்வமா, அல்லது பணமா என்பதை தியானிக்க இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இன்று சனிக்கிழமை, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நேர்மையற்ற செல்வத்தை கொண்டே நல்ல நண்பர்களை சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று இன்றைய முதல் பகுதியில் நீ கூறியிருக்கிறீர். அப்பா, சிறியவற்றில் நீ நம்பிக்கைக்குரியவர், பெரியவற்றிலும் நீ நம்பிக்கைக்குரியவராக இருப்பீர். தொடக்கத்திலிருந்தே உண்மையும் நேர்மையும் கொண்டவர்களாய் என்று வாழ கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் எங்களோடு பேசுங்க, எங்களை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க, எங்களை உயர்த்துங்க என்ற உயர்ந்த எண்ணத்தோடு ஆண்டவரே, பெரிய பெரிய காரியங்களை நாங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அந்த செல்வத்தை கொண்டு நல்ல நண்பர்களையும் உறவுகளையும் நாங்கள் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு பணம் காசு தேவையில்லை, நல்ல சொந்த பந்தமும் நல்ல உறவும் தான் எங்களுக்கு தேவை என்ற மனநிலையை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.